அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி சைவப்பிள்ளை, சைவ பிள்ளைமார். பெயர் அஸ்வினி, வயது 23, படிப்பு பிஎஸ்சி. வேலை தனியார் நிறுவனம், சம்பளம் 22,000. சுத்த ஜாதகம், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி, சொந்த வீடு, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு சைவ பிள்ளை மட்டும், ஐடி வேலையுள்ள மணமகன் தேவை. மதுரை மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.